ஐபன் பாபான் ராதிகா லஞ்சி ஆகல என்னது உள்ள கொச்ச அந்த சம்பந்தம் ஐப்பைய ஐப்பியோ அது யாரோ மாத்தர்க்கு ఇచ్చத்தல ஐயே இதுக்கு வர்க்கில ஆக்கி இருக்கு ஜெய் இன்னொருக்கு கேளு விச்ச उपेंद्र பாபானே ராதிகா உள்ள கிளையர் யாரா ஐபன் பாபான் ராதிகா லஞ்சி நல்ல கொச்சான சம்பெடம் அண்ணேய் ஐப்பய ஐப்பயோ ஐ அட வா யாரும் பார்த்தாருக்கு ఇచ్చத்தல ஐயேச்சி எச்சிவர்க்கில ஆக்கிச்சி ஜெய் எச்சிவர்க்கில கேட விச்சார் நபேந்திர பாபுரே ராக்காதே நல்ல கொச்சான சம்பெடம் அண்ணேய் ஐப்பய ஐப்பயோ